ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் நம்மளோட வீட்டில் இந்த செடிகளை எல்லாம் நாம் வளர்க்கணுமாங்க. நம்மளோட வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகள், வளர்க்கக்கூடாத செடிகள்னு இரண்டு வகையான செடிகள் வந்து இருக்குது. இந்த ரெண்டு வகையான செடிகளை நீங்கள் உங்களுடைய வீட்டில் நீங்கள் வளர்த்துட்டு வந்தீங்கன்னா இதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும், இதனால் நன்மைகளும் வரும். எந்தெந்த செடிகளை எந்தெந்த இடத்துல வளர்த்தால் நமக்கு நன்மைகள், எந்த செடிகளை எந்த இடத்துல வளர்த்தால் நமக்கு பிரச்சனைகளானது வராமல் இருக்கும், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது தான் காஞ்சி மகான் மகாபெரிவா அவர் கூறிய அனைத்து விதமான பரிகாரங்களும் அவர் கூறிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவதாக நம்ம எந்தெந்த செடிகளை வளர்க்கலாம் என்பதை பற்றி முதலிலிருந்து பார்த்து விடலாம். அதாவது அதிர்ஷ்டத்தை உண்டாக்கக்கூடிய செடி வகைகள், துரதிர்ஷ்டத்தை தரும் செடிகள்னு இருக்குது. அதில் விதி விலக்குகளும் உண்டு முட்களும் நிறைந்துள்ள வாசம் இல்லாத செடிகள் துரதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. விதி விலக்காக இருக்கக்கூடிய மருதாணி, ரோஜா போன்ற செடிகள் முட்கள் நிறைந்த செடிகள் தான். ஆனால் இவைகள் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது, பலன் வந்து கிடைக்கும். எனவே நீங்கள் துரதிர்ஷ்டமான செடிகளை நம்முடைய வீட்டிற்கு முன்னாடி வந்து வளர்க்கக்கூடாதாங்க. வீட்டிற்கு முன்னால் அரளி செடியை வந்து நம்ம வளர்க்கவே கூடாதான். அப்படி அந்த அரளி செடியை நம்ம எந்த இடத்துல வளர்க்கணும்னு பார்த்தோம் அப்படின்னா அரளி செடியை வந்து தோட்டம் இல்லைன்னா வீட்டிற்கு பின்புறம் போன்ற பகுதிகளில் தான் நம்ம வந்து வச்சு வளர்க்கணுமா. வீட்டிற்கு முன்னால் அரளி செடியை வளர்ப்பவர்களுக்கு பிரச்சனைகள் தான் எப்போதும் இருந்து கொண்டே இருக்குமா. உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளும் குடும்பத்துக்குள்ளே குழப்பங்களும் இந்த அரளி செடியை நம்ம வீட்டிற்கு முன்னாடி வளர்ப்பதுனால நமக்கு வந்து கொண்டே இருக்குமா. நீங்கள் இந்த அரளி செடியை உங்களுடைய வீட்டிற்கு முன்னாடி வளர்த்துட்டு வாரீங்கன்னா அதை உடனேயே நீங்கள் வந்து எடுத்து விடுங்க. இல்லைன்னா இதனால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் வரும். அடுத்து வாசனை மிக்க மலர்களும் தெய்வீக குணங்களும் நல்ல அதிர்வலைகளை உண்டாக்கக்கூடிய வல்லதுமான செடிகளை வீட்டிற்கு முன்னால் வளர்த்து வந்தால் அந்த வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் நிறைந்திருக்குமாம். அந்த மாதிரி செடிகள் எது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா துளசி செடி, மருதாணி செடி, மல்லிகை, பாரிஜாதம், செண்பகம், மாதுளை மற்றும் செடி வகைகள் வீட்டின் முன்னால் வளர்ப்பது அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் நமக்கு வந்து வழங்குமாம். முட்கள் உள்ள செடிகளை வீட்டின் முன்னால் வளர்க்காமல் முட்கள் உள்ள செடியை வீட்டின் முன்னால் வளர்க்காமல் தோட்டத்தில் அல்லது பின்புறமாக வளர்க்கலாம். ரோஜா, அரளி, வெற்றிலை, முருங்கை போன்றவற்றையும் வீட்டிற்கு பின்புறம் வளர்ப்பது மிகவும் நல்லது. கள்ளி செடியை வீட்டில் வளர்க்கவே கூடாது, துரதிர்ஷ்டம் வரும். அது மட்டுமல்லாமல் கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டமும் கிடைக்காமல் போயிருமாங்க. நமக்குன்னு சில அதிர்ஷ்டம் வந்து வரணும்னு இருக்கும் அல்லவா, அந்த அதிர்ஷ்டமும் இந்த ஒரு செடியினால் நமக்கு வந்து இல்லாமல் போயிருமா. எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்களும் பண்ணிட்டு வாங்க. நம்முடைய வீட்டிற்கு முன்னாடி இந்த மாதிரி செடிகளை வந்து நம்ம வளர்த்துட்டு வந்தோம்னா இதனால் நமக்கு நன்மைகளும் வரும். சில செடிகள் நம்ம வளர்க்குறதுனால நமக்கு பிரச்சனைகளும் வரும். அது எந்தெந்த செடிகள் என்பதை கேட்டு தெரிந்து வளருங்கள். இதனால் நமக்கு அதிர்ஷ்டமானது அதிக அளவில் பெருகும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.